பெரியாம்பட்டி NH சுரங்கப்பாதையில் மழைநீர் தேக்கம், பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் அவதி. தர்மபுரி மாவட்டம் பெரியாம்பட்டி பகுதியிலிருந்து மாநில நெடுஞ்சாலை பூனாத்தனாள்ளி, கோவிலூர் புதூர் வழியாக திப்பம்பட்டி வரை செல்கிறது. பெரியாம்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுரங்கப்பாதை வழியாக செல்லும் இந்த சாலையில் நாள்தோறும் பஸ், லாரி, டிராக்டர், பள்ளி வாகனங்கள் என நூற்றுக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகிறது. இந்த சாலையில் உள்ள சுரங்கப்பாதை தனியார் டோல்கேட் நிறுவனம் மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தற்போது பெய்து வரும் தொடர்மழை காரணமாக சுரங்கப்பாதை பகுதியில் மழைநீர் அதிக அளவில் தேங்கி குளம் போல் மாறிவிட்டது. மழைநீர் தேக்கத்தால் இப்பகுதி சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதால் அவ்வழியே செல்லும் பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் என பலரும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக இரவு நேரங்களில் இந்த வழியே செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் சேரும் சகதியுமாக உள்ள மழைநீரில் விழுந்து எழுந்து காயத்துடன் செல்வதாக இப்பகுதி பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். சுரங்கப்பாதையில் உள்ள நீரை அகற்ற இப்பகுதி மக்கள் பலமுறை சம்பந்தப்பட்ட தனியார் டோல்கேட் நிறுவனம் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை. இது குறித்து மாவட்ட நிர்வாகம் உரிய கவனம் செலுத்தி சுரங்கப்பாதையில் உள்ள மழைநீரை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.